Figen politics நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு தேர்தலின் பொழுதுமே கருத்து கணிப்பு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த வகையில் பல ஆண்டுகளாக இதில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் veera vigneshwaran அவர்கள் தான் இப்போ நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இதுக்கு முன்பாக நம்ம கன்னியாகுமரி தொகுதியை பற்றி பேசியிருந்தோம், அதுக்கப்புறம் தென்காசி தொகுதியை பற்றி பேசியிருந்தோம். பெரிய அளவில் அது வரவேற்பு இருந்தது. இப்போ அடுத்ததாக வந்து நான் கேட்க இருக்கிறது மதுரை மக்களவை தொகுதி. இந்த மதுரை மக்களவை தொகுதியோட கள நிலவரம் இப்போ எப்படி இருக்கு, இதுக்கு முன்பாக அங்கே என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்திருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆம், ஹிஸ்டாரிக்கலாக மதுரை எம்பி சீட் பொறுத்தளவில் தென் மாவட்டத்தோட ஒரு கேட்டுன்னு சொல்லலாம் மதுரையை. ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் சீட்டு மதுரை. மதுரைன்னாவே தென் மாவட்டத்தோட தலைநகரம் மாதிரி தமிழகத்தோட கலாச்சார தலைநகரம் எங்கள் ஊர். அதனால மதுரையோட ஹிஸ்ட்ரியிலே மோஸ்ட்லி வந்து நேஷ்னல் பார்ட்டிஸ் தான் மோஸ்ட்லி எம்பிஸாக வந்திருக்காங்க.
ம்
அதுக்கு காரணம் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் ஃபஸ்ட்டு காங்கிரஸ், ஃபிஃப்டி சிக்ஸ்டி டூவில் fifty two sixty two Congress, fifty செவனில் வந்து தங்கமணி அவர்கள் சிபிஐ. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு டூ எலெக்ஷனில் வந்து காங்கிரஸ்க்கு ஆப்போசிட்டாக சிபிஐ தான் ஜெயிச்சிருப்பாங்க.
ஆ
ராஜாஜியை வந்து சிஎம் ஆக்குறது காரணமே அப்போ வந்து லெஃப்ட் வந்து நிறைய சீட் ஜெயிச்சிருவாங்க. லெஃப்ட் வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் ராஜாஜியை கொண்டு வந்து மாணிக்கவேல் நாயக்கர்லாம் சேர்த்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ ஐம்பத்தி ஏழுல வந்து தங்கமணி அவர்கள் ஜெயிச்சோன்னா அறுபத்தி ஏழுலையும் தங்கமணி அவர்கள் இது சிபிஐல இருந்து ராம்மூர்த்தி அவர்கள் ஜெயிக்கிறாங்க. இது ரெண்டு தான் சிபிஐ வந்து தனிப்பட்ட முறையில அறுபத்தி ஏழுல கூட்டணி, ஐம்பத்தி ஏழுல தனியா ஜெயிச்சது. அதுக்கப்புறம் எழுவத்தொன்னுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சுப்பிரமணிய சாமி ஜெயிக்கிறவரே அங்க காங்கிரஸ் கட்சி தான் ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
ஆர் வி சுவாமிநாதன் ரெண்டு முறை எழுவத்தொன்னு எழுபத்தேழு, ராம்பாபு ஏஜி ராம்பாபுவோட அப்பா சுப்புராம் அவர் வந்து ரெண்டு எலெக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நாலு, எண்பதுல வந்து டிஎம்கே கூட்டணி, எண்பத்தி நாலுல வந்து ஏடிஎம்கே கூட்டணி. அதுக்கப்புறம் ஏஜிஎஸ் சுப்புராமோட பையன் மூணு தடவை ராமு ராம்பாபு அவர் வந்து எண்பத்தொம்போது தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டுல தான் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் நடக்குது.
ராம்பாபு.
சுப்பிரமணிய சுவாமி வந்து ஏடிஎம்கே கூட்டணி பிஜேபி கூட்டணி, ஏடிஎம்கே பிஜேபி சுப்பிரமணிய ஜனதாதளம் ஜனதா பார்ட்டி கூட்டணியில அவர் முதல் தடவை ஜெயிக்கிறாரு. இவர் தான் போய் வாஜ்பாய் கவர்மெண்ட்டை கவுக்கிறது.
ம்
இவர் எம்பி மதுரை எம்பியா இருக்கப்ப தான் வாஜ்பாய் கவர்மெண்ட்டை இவர் கவுக்கிறாரு அந்த ஃபேமஸ் டீ பார்ட்டியை வச்சு.
ம்
அதை தொடர்ந்து தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தொண்ணூத்தி ஒன்பதுல தான் வந்து திருப்பி வந்து லெஃப்ட் வராங்க. அப்ப சிபிஐ, இப்ப சிபிஎம் பி மோகன் அவர் அவர் வந்து மதுரை பாராளுமன்ற தொகுதியில ஒரு முக்கிய சமூகமான முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்.
ஆ.
அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு தேர்தலையுமே அவர் வெற்றி பெறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் முத முத டிஎம்கே டைரக்டா களத்துல இறங்குறாங்க. அப்போ வந்து அழகிரி அவர்கள், கலைஞர் அவரோட பையன் அழகிரி அவர்கள் வந்து கண்டெஸ்ட் பண்ணி பெருவாரியான ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேல ஓட்டு வாங்கி மூ ஒரு பி மோகனை தோக்கடிக்கிறார். அது அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து ஏடிஎம்கே டைரக்டா இறங்குறாங்க.
ஆமா.
இந்த ரெண்டு எலெக்ஷன் தான் டிஎம்கே ஏடிஎம்கே டைரக்டா வருது.
ஆமா.
அப்ப ஏடிஎம்கே வந்து ஆர் கோபாலகிருஷ்ணன், அப்போ யாதவ சமூகத்தை சேர்ந்தவர், இன்னொரு முக்கியமான சமூகம் மதுரை பாராளுமன்ற தொகுதியில. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து லெஃப்ட் சிபிஎம்ல வந்து சு வெங்கடேசன்.
கண்டிப்பா.
இதுதான் வந்து ஹிஸ்டாரிக்கலா இருக்குது. இது இதுல வந்து நீங்க ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ் சீட்னால மோஸ்ட்லி நேஷனல் பார்ட்டிஸ் வந்து இங்க கேட்டு வாங்க பெற்று போயிடுறாங்க.
ம்.
இப்போ டைரக்டா ஸ்டேட் பார்ட்டிஸே கேண்டிடேட் போடுறாங்க. இந்த முறை டிஎம்கே வந்து அவங்க நிற்கிறாங்களா இல்லை சிபிஎம் கொடுக்குறாங்களான்னு பொறுத்து தான் பார்க்கணும்.
தேசிய கட்சிகளுக்கு அதிகமான சீட்டு இந்த இந்த தொகுதியில முக்கியமா கொடுக்கறதுக்கு காரணம் என்னவா சார் இருக்கும்?
நீங்கள் எயிட்டிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டிஸுமே காங்கிரஸ்க்கு அதிக சீட் கொடுப்பாங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலனா டூ தேர்டு சீட்டு வந்து மூப்பனார் வாங்கிடுவார்.
ம்.
காங்கிரஸ்க்கு வந்து அப்போல்லாம் வந்து எம் இருபது சதவீத ஓட்டு வச்சிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஓ காங்கிரஸ் ஓ வந்து இருபது சதவீத ஓட்டு வச்சிருந்தாங்கன்னா, இந்திரா காங்கிரஸ் வந்து ஒரு பத்து சதவீத ஓட்டு வச்சிருந்தாங்க. எழுபத்தி ஏழுல அது கண்டினியூ ஆச்சு. அவங்க காங்கிரஸ்காரங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரையுமே மூப்பனார் அவர்கள் மறைவு வரையுமே காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பத்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீத ஓட்டு அட் மேக்சிமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்து அவர் தனிச்சு நின்னே காங்கிரஸ்காரங்க வந்து இருபத்தி ஆறு சீட் இருபத்தாறு சீட்டும் இருபது சதவீத ஓட்டையும் ப்ரூவ் பண்ணாங்க.
ம்.
அதனால காங்கிரஸ் கட்சி எங்கிட்டு சேருதோ அந்த கட்சி ஜெயிக்குங்கிற நிலைமை இருந்துச்சு. அதனால எம்பி எலெக்ஷனுக்கு டூ தேர்ட் சீட்டும் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஒன் தேர்ட் சீட்டும் வாங்குவாங்க காங்கிரஸ்காரங்க.
ம். ம்.
அது வந்து கண்டினியூ ஆச்சு. எது வரையும் கண்டினியூ ஆச்சுன்னா டூ தௌசண்ட் அண்ட் லெவன் வரையும். அப்போ வந்து டிஎம்கே நாப்ப அறுபத்தி மூணு எம்எல்ஏ சீட் கொடுத்தாங்க, எம்பி சீட்டுக்கு வந்து பதினஞ்சு கொடுத்தாங்க. எதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அதனால நேஷனல் பார்ட்டிஸ் வந்து மோஸ்ட்லி மதுரைங்கிறது ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் சீட்னால அதை கேட்டு பெற்றுருவாங்க. லெஃப்ட் வந்து ஹிஸ்டாரிக்கலாக அறுபத்தி ஏழுல ஐம்பத்தி ஏழுலாம் ஜெயிச்சிருக்கனால தங்கமணியோட ஜெயிச்ச தொகுதி, ராமமூர்த்தி ஜெயிச்ச தொகுதின்னு லெஃப்ட்டும் அதை கிளைம் பண்ணுவாங்க. அவங்க தனிச்சு நின்னே முன்னாடி வந்து லெஃப்ட் வந்து ஒன்பது சதவீத ஓட்டுலாம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுல நிற்கிறப்போ மூணு சதவீத ஓட்டு தான் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ லெஃப்டோட ஓட் பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு. ஆனால் முன்னாடி ரொம்ப லெஃப்ட் வைப்ரண்டா இருப்பாங்க மதுரையில.
கண்டிப்பா. இப்ப மதுரையில இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் வந்துட்டு எப்படி இருக்கு? அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள்ல யார் வந்து இப்ப திமுகல இருக்கவங்க அதிகமா இருக்காங்களா? அதிமுகல இருக்கவங்க அதிகமா இருக்காங்களா?
மொத்தம் வந்து ஆறு சட்டமன்ற தொகுதி, அதுல வந்து ரெண்டு தொகுதி வந்து அதிமுக ஜெயிச்சிருக்கு.
ஆமா. ம்.
ஒன்னு மதுரை மேற்கு செல்லூர் ராஜு, அவர் மா மாநகர் மாவட்ட செயலாளர் இருக்காரு, அவரோட அவர் ஜெயிச்சிருக்காரு.
ம். ம்.
மேலூர் தொகுதி வந்து பெரிய புள்ளான், காங்கிரஸோட ஏடிஎம்கேவோட ஒரு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு சொல்லலாம் மேலூர், ஒரு ரூட்டுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
மதுரையோட ரூட் வந்து ஏடிஎம்கேயோட ரூட் வந்து மேலூர்ல வந்து அமைப்பு ரீதியாகவே வெரி ஸ்ட்ராங். செல்லூர் ராஜு மாவட்ட செயலாளர் ஜெயிச்சிட்டாரு. மீதி நாலு தொகுதியுமே வந்து இப்போ வந்து டிஎம்கே தான் ஜெயிச்சிருக்காங்க.
ஆ.
மதுரை மத்தி, மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, சாரி மதுரை வடக்கு, மதுரை தெற்கு.
அப்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு திமுகவிற்கு அங்க பலம் இருக்கு.
மதுரை கிழக்கு, மதுரை கிழக்குல வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்கள், ம மதுரை தெற்கு, மதுரை மத்தி, மதுரை வடக்குல வந்து டிஎம்கே அவர்கள், மதுரை வடக்குல வந்து கோ தளபதி.
ம். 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 அப்படி பார்க்கும்போது பெரும்பான்மையா அங்க திமுகவோட பலம் வந்துட்டு பெரிய அளவுல இருக்குதுன்னே சொல்லலாம்.
இல்ல இப்போதைக்கு அதிகரிச்சிருக்கு.
ம்.
என்ன காரணம்னா கடந்த முறை வந்து டிடிவி அவர்கள் வந்து எல்லா தொகுதியிலுமே மதுரை தொகுதி சட்டமன்ற தொகுதியில ஒரு ஸ்பாயில் ஸ்பாட்டா இருந்துட்டாரு.
ம்.
அதுக்காண்டி கடந்த முறை மேலூர் தொகுதியில ஏடிஎம்கே ஜெயிச்சாலுமே டிடிவி முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு.
ம். ம்.
மதுரை பாராளுமன்ற தொகுதியில கடந்த எம்பி எலெக்ஷன்ல டிடிவி எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டு எயிட் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காரு. இந்த ஓட்டு வந்து ஏடிஎம்கேயோட வெற்றியை தடுக்குது. டிடிவி வெற்றி பெற முடியாது, பட் ஏடிஎம்கேயோட வெற்றியை தடுக்க முடியும்.
திமுகவுக்கு அது சாதகமா இருக்கும்.
அது வந்து டிஎம்கே. ஏன்னா அமைப்பு பலம் பத்தி பாத்தீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கேயோட அமைப்பு பலமே முப்பது சதவீதத்தை தாண்டுது.
கண்டிப்பா.
தனிப்பட்ட முறையில அவங்க முப்பது சதவீதம் இருக்கு.
ம்.
ஆனா டிஎம்கேயோட அமைப்பு பலம் இருபத்தாறு தான்.
ம்.
ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து வேலுச்சாமி அவர்களை கேண்டிடேட்டா போட்டு வெறும் இருபத்தாறு சதவீத ஓட்டு தான் டிஎம்கே வாங்கினாங்க.
ம். கண்டிப்பா.
அமைப்பு ரீதியாவே ஏடிஎம்கே வந்து அங்க ரொம்ப ஸ்ட்ராங்.
இந்த மதுரை மக்களவை தொகுதி பொறுத்த மட்டும் சமூக அமைப்பு அங்க எந்த அளவுல சார் இருக்குது?
கான்ஸ்டிடுவன்சி வைஸ் பார்த்தோம்னா மதுரை மத்தி, மதுரை தெற்குல வந்து இஸ்லாமியர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. மதுரை மத்தியில காஜிமா தெரு, மாப்பாளையம் இந்த பகுதியில் வந்து இஸ்லாமியர்கள் அதிகம்.
ம்.
அதே மாதிரி மேலூர் சிட்டி, மேலூர் தொகுதியில மதுரை மேலூர் நகர பகுதிகளில் வந்து நகர நகராட்சி பகுதியில் வந்து இஸ்லாமியர்கள் கணிசமா இருக்காங்க.
ம்.
அதுபோக மதுரை தெற்கு பகுதி, அதாவது மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தெற்கு வாசல்னு சொல்லுவாங்க, அங்க அந்த பகுதியில் இஸ்லாமியர் கணிசமா இருக்காங்க.
ம்.
அப்போ மதுரை தெற்கு, ம மதுரை மத்தி, மேலூர் இந்த பகுதியில இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்காங்க. மதுரை தெற்கு தொகுதியில சௌராஷ்டிராவினர் கணிசமா இருக்காங்க.
சௌராஷ்டிரா.
சௌராஷ்டிரா சமூகம் ஏன்னா ஏற்கனவே அஞ்சு முறை எம்பியா இருந்த ஏஜி சுப்புராம, ஏஜி ராம்தா ராம்பாபு, இவங்க ரெண்டு பேருமே சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்தவங்க.
ம். ம்.
அதாவது அப்பா பையன் அவங்க ரெண்டு பேரும்.
கண்டிப்பா.
அவங்க வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்து எம்பியா தேர்ந்தப்பட்டாலும் சௌராஷ்டிரா ஓட்டு அங்க ரெண்டு லட்சம் ஓட்டுக்கிட்டே இருக்கு.
ஆஹா.
அது வந்து ஒரு முக்கியமான சமூகம். ரெண்டாயிரத்தி பதினாறுல எஸ் எஸ் சரவணன்னு சொல்லி ஏடிஎம்கே சார்பா எம்எல்ஏ ஆனார். அவர் மதுரை தெற்கு தொகுதி.
ம்.
அவர் வந்து சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ வந்து கன்சிடரபிள் ஓட்டு அங்க சௌராஷ்டிரா ஓட்டு இருக்கு. மதுரை ஹிஸ்டரியில என்னென்ன ஆட்சியெல்லாம் நடந்துச்சோ எல்லாரோட எச்சமும் அங்க மதுரைக்குள்ள இருக்கும்.
கண்டிப்பா.
மதுரை வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் சிட்டியில நீங்க மதுரை ரூரல்ல இருக்கிற மாதிரி ஆஹ் ஒரு ஒரு ஒரே சமூகம் வந்து நிறைய இருக்க மாதிரி இருக்காது.
ம். ஆ.
மதுரையில மதுரை சிட்டிக்குள்ள எல்லா சமூகங்களும் இருக்கும்.
கண்டிப்பா.
இஸ்லாமியர் இருப்பாங்க, யாதவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மதுரை மத்தி, மதுரை தெற்கு, மதுரை மத்தியில கோவிந்தசாமின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல யாதவர் எம்எல்ஏ இருந்திருக்காங்க.
ம்.
தெய்வநாயகம் மதுரை தெற்குல வந்து மதுரை சென்ட்ரல்ல தெய்வநாயகம் இருந்திருக்காங்க.
ம்.
மதுரை தெற்குல வந்து யாதவர்கள் கணிசமா இருக்காங்க.
ம்.
மதுரை கிழக்கு தொகுதியில வந்து ஆஹ் யாதவர்கள் வந்து கணிசமா இருக்காங்க. மூர்த்தி, அமைச்சர் மூர்த்தி தொகுதியில வந்து ஆஹ் அந்த விவேகானந்தா இது விவேகானந்தா மண்டபம், ஆஹ் பிபி குளம், இந்த பகுதியில வந்து யாதவர்கள் கணிசமா இருக்காங்க.
ஆமா.
அதுபோக மதுரை மேலூர்லையும் சரி கொட்டாம்பட்டி பிளாக்ல வந்து யாதவர்கள் கணிசமா இருப்பாங்க. அதனாலதான் கோபாலகிருஷ்ணனுக்கு ஏடிஎம்கேல சீட்டு கொடுத்தாங்க.
ம்.
அப்போ வந்து கம்யூனிட்டி வைஸ் பார்த்தோம்னா எல்லா பேக்கெட்ஸ்லையும் எல்லா கம்யூனிட்டி இருக்காங்க. இதுல சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டின்னு பார்த்தோம்னா முக்குலத்தோர் வந்து அதிகமா இருக்காங்க.
ஆ.
மதுரை மேற்கு செல்வராஜோட தொகுதி, மதுரை வடக்கு கோத்தளபதி தொகுதி, ஆஹ் மது மதுரை கிழக்கு ஆஹ் இவரோட தொகுதி அமைச்சர் மூர்த்தி அவரோட தொகுதி.
ம்.
இந்த தொகுதியிலலாம் முக்குலத்தோர் வந்து கன்சிடரபிளா இருக்காங்க. மதுரை மேலூர் வந்து மேலூர் தொகுதி வந்து அதாவது முக்கியமா மேலூர் பிளாக், மேலூர் பிளாக்ல இருபத்தி ஏழு பஞ்சாயத்து இருக்கு. இது வந்து முக்குலத்தோர் ஹாட் பெல்ட்.
ம்.
மேலூர் தொகுதி ரொம்ப ஒரு ஒரு ரூட்டுன்னு சொல்லலாம். முக்குலத்தோட ஒரு ஹெவியான ஹாட்ஸ்பாட் அது.
கண்டிப்பா சார். இப்போ வந்து நீங்க சொன்னீங்க எல்லா சமூகத்தினருமே பறந்து இருக்கிறதால இந்த மாதிரியான சமூகத்து சமூகம் ஒரு சமூகம் சார்ந்து இருந்தா அது வந்து ஒரு கட்சிக்கு துணையா போய் நிற்கும். இப்படி பரவலா இருக்கும்போது அது யாருக்கு சார் கை கொடுக்கும்?
ஏடிஎம்கேக்கு பேக்கப்பா முக்குலத்தோர் சமூகம் இருந்தனால அமைப்பு ரீதியாகவே இங்கே ஏடிஎம்கே தான் ஸ்ட்ராங்கு.
ம்.
இப்போ டிடிவி தினகரன் வெளியே போய் வந்தனால ஏடிஎம்கேக்கு அது ஒரு டென்ட்டை கொண்டு வந்திருக்கு.
ம்.
இன்னும் டிடிவி தினகரன் வெளியே போய் பத்து சதவீத ஓட்டு வெளியே போனாலுமே இன்னமுமே ஏடிஎம்கே அங்கே பலமாக தான் இருக்கு.
கண்டிப்பா.
இன்னமும் முப்பது சதவீத ஓட்டு வச்சிருக்காங்க. கடந்த முறை ராஜசத்தியன் நின்னார், வி வி ராஜன் செல்லப்பாவோட பையன், அவர் முப்பது சதவீத ஓட்டு அப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
இன்னும் பிஜேபி வேற இருந்துச்சு. பிஜேபி இல்லைன்னா இன்னும் கூட இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இஸ்லாமியர் அங்க இஸ்லாமியர் ஓட்டு கிட்டத்தட்ட ஏழுல இருந்து பத்து சதவீத ஓட்டு இருக்கும், கிறிஸ்தவர்கள் ஓட்டு இருக்கும், மைனாரிட்டிஸ் ஓட்டு இல்லாம முப்பது சதவீத ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்ப அமைப்பு ரீதியா அதிமுக பலம்.
ம்.
இந்த அமைப்பு ரீதியான பலம் ஒரு பிளஸ் இருந்துச்சுன்னா டிடிவி தினகரன் பத்து சதவீதத்தை வெளியே கொண்டு போயிட்டார். இப்போ அந்த பத்து சதவீதம் கிட்ட நாற்பது சதவீதம் ஓட்டு அமைப்பு பலமே இருக்கு. அப்போ டிஎம்கே இருபத்தாறு சதவீதம் தான் ப்ரூவ் பண்ணது. அதிமுக பொறுத்தளவுல அது வந்து முக்குலத்தோரோட பேக்கப்ல இருந்தது. இப்போ டிடிவி தினகரன் வெளியே போனது ஒரு பத்து சதவீத ஓட்டை குறைச்சிருந்தாலும் இன்னமும் முக்குலத்தோர் பேக்கிங் வந்து மூணு முக்குலத்தோர் ஆளுமைகள் அங்க லோக்கல்ல இருக்கனால R V Udhayakumar, V V Rajan Chellappa, Sellur Raju அவர்கள் இருக்கனால கட்சி இன்டாக்டா தான் இருக்கு.
ம்.
ஆனா வெற்றிக்கு போதுமானதா இல்லை, அது வெற்றிக்கான இலக்குக்கு போதுமானதா இல்லை.
ம். ம். கண்டிப்பா. ம்.
ஆனா டிஎம்கேக்கு அமைப்பு பலம் கம்மியா இருந்தாலும் ஆளுங்கட்சி பலம் பிளஸ் காங்கிரஸ் கூட்டணி,
ம்.
லெப்டோட கூட்டணி, லெப்ட் ஒரு மூணு புள்ளி மூணு சதவீத ஓட்டை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி ஒரு மூணு three point five percent prove பண்ணியிருக்காங்க. பிளஸ் விசிகா விசிகா அங்க வந்து ஷெட்யூல் கம்யூனிட்டி வந்து ஒரு கன்சிடரபிள் பர்சன்டேஜ் இருக்காங்க.
ஆமா.
அந்த ஓட்டு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸா விசிகா இருக்காங்க. இது ஆல் டுகெதர் வந்து அந்த அமைப்பு பலத்துல இருக்க டென்ட்டை வந்து இந்த கூட்டணி பலம் வந்து இது பண்ணுது. பிளஸ் ஆட்சி அதிகாரத்துல இருக்கனால டிஎம்கேக்கு ஒரு பிளஸ் இருக்கு.
ம்.
லோக்கல்ல வந்து மூர்த்தி ரொம்ப அக்ரெசிவா ஒர்க் பண்ணுவாரு.
ம்.
அது போக மோடி ஆன்டி மோடிங்கிறது தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலையுமே ஒரு ஃபல்கம் ஆஃப் எலெக்ஷன் சொல்லுவாங்க, அதுதான் எபிசென்டரா இருந்திருக்கு.
ம்.
இந்த தேர்தலும் ஏறக்குறைய அதை நோக்கி தான் போகுது, மோடியா ஆன்டி மோடியாங்கிறது.
ம்.
அப்படிங்கிறப்ப ஆன்டி மோடி பண்ணி டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி வந்து ஈஸியா மொபிலைஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
ஆப்போசிட்ல இருக்க எடப்பாடி அவர்களுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டே கிடையாது.
ஆஹா.
அப்ப அது ஒரு பிளஸ், அது ஒரு மைனஸ். இதை வந்து டிஎம்கே யூஸ் பண்ணிக்கிட்டு மொபிலைஸ் பண்ணிடுவாங்க.
Okay sir. இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து மாநாடு போடுறேன் அப்படின்னு ஒன்று அறிவிச்சாரு. அந்த மாநாடு வந்து கொங்கு மண்டலத்துல தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது அதை எடுத்துட்டு போயிட்டு மதுரையில வைக்கிறாரு. மதுரை வந்து எந்த அளவுக்கு இப்போ அதிமுகவுக்கு முக்கியமான ஒரு விஷயமா?
கடந்த பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் அறுபது தொகுதி தென் மா தென்மண்டலத்தில் இருக்க அறுபது தொகுதியில வெறும் பதினாறு தொகுதியில தான் அதிமுக ஜெயிச்சிச்சு.
ம். ம்.
இதனாலதான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியல.
ம்.
ஏன்னா கொங்குலையோ வட மாவட்ட வட மாவட்டங்கள்ல நார்த் ஆற்காடுல ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. சவுத் ஆற்காடு அதாவது விழுப்புரம், கடலூர் பகுதிகளில் விகி விசிகா எஃபெக்டால டிஎம்கே ஸ்கோர் பண்ணிட்டாங்க.
ஆமா.
இந்த ரெண்டு இடத்துல இந்த சவுத் ஆற்காடு டிஸ்ட்ரிக்ஸ்லையும் சவுத்துலனாலதான் டிஎம்கே ஏடிஎம்கே தோத்தது.
ம்.
இல்லைன்னா ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கும்.
ஆமா.
த்ரோ the Tamil Nadu minorities ஓட்டு வந்து ஆன்டி ஏடிஎம்கே போயிடுச்சு.
ம்.
இந்த ரெண்டு ஃபேக்டர் தான்.
ம்.
ஒன்னு விசிகா ஃபேக்டர்ல சவுத் ஆற்காடுல ஏடிஎம்கேக்கு ஒரு நெகட்டிவ், சவுத்துல டிடிவினால ஒரு எஃபெக்டிவ், பிஜேபியால மைனாரிட்டி ஓட்டு போயிடுச்சு. இந்த மூணு விஷயம் தான் கடந்த முறை அதிமுக ஆட்சி அளிக்க காரணம். ஏன்னா பத்தாண்டுகளுக்கு அப்புறமும் ஒரு எழுபத்தஞ்சு சீட்டுங்கிறது ஒரு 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 ரெஸ்பெக்டபிள் டிஃபெக்ட் தான்.
ம்.
இந்த இந்த மூணு நெகட்டிவ் இல்லைன்னா அதிமுக வந்து வெற்றி பெற்றிருக்கும்.
ம்.
இதை வந்து சரி பண்ண அதிமுக தலைமை முயற்சி பண்ணுது. ஆனா சரி பண்ண முடியுமாங்கிறது தான் தௌசண்ட் டாலர் கொஸ்டின்.
கண்டிப்பா அது ஒரு கேள்வியா இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களவை தொகுதியில யாருடைய செல்வாக்கு மிகுந்து இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? அங்க வந்துட்டு நாம எல்லாருமே சொல்லுவாங்க பொதுவா காங்கிரஸ்ல வந்து அழகிரியோட கோட்டை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான அமைச்சர்களுமே கூட திமுகல இருக்கக்கூடிய அமைச்சர்களுமே மதுரையில இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது யாருடைய செல்வாக்கு மிகுந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க?
இப்போதைக்கு செல்வாக்குங்கிறப்போ ஒரு காலத்துல அழகிரி அவர்கள் வந்து ஒரு பவர்ஃபுல் ஆர்கனைசர் இருந்தாரு.
ம்.
இப்போ ரொம்ப சைலண்டா இருக்காரு. ஒருவேளை அழகிரியோட பையன் துரை அவர்கள் நிற்கும் பட்சத்துல அழகிரியோட பழைய ஆதரவாளர்கள் எல்லாம் ஆக்டிவேட் ஆக வாய்ப்பு இருக்கு.
ம். ம். கண்டிப்பா.
மன்னன் அவர்கள், கௌஸ்பாச்சா அவர்கள் எல்லாமே வந்து இப்ப வந்து சைலண்டா இருக்காங்க.
ம்.
முபாரக் மந்திரி அவர் எல்லா சமூகத்துல இருக்கிறவரையும் ஓரளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருந்தாரு அழகிரி அவர்கள்.
ம். ம்.
அவர் சைலண்ட் ஆனோன்னா அவரோட ஆதரவாளரும் அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க.
ம்.
ஒருவேளை துரை அவர்கள் இறங்கும் பட்சத்துல கடந்த முறை ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட் லீடிங்ல சிபிஎம் ஜெயிச்சாங்க.
ம்.
இதே டிஎம்கே டைரக்டா அதுவும் துரை அவர்கள் கேண்டிடேட் ஆகும் பட்சத்துல வெற்றி இன்னும் எளிமையா இருக்கும். ஒன் சைடட் எலெக்ஷனா போயிடும்.
ம்.
சிபிஎம் நின்னாங்கன்னா ஏடிஎம்கே ஃபைட் பண்ணுவாங்க.
ஆ. இப்போ வந்துட்டு அதிமுக அந்த பாஜக கூட்டணி பிரிவுக்கு அப்புறம் அதிமுக தனியா நிற்பாங்க, பாஜக தனியா நிற்பாங்க, திமுகவும் தனியா நிற்பாங்க. இப்படி மும்முனை போட்டியா வரும்பொழுது அங்க இருக்கக்கூடிய இந்த மூன்று கட்சிகளுக்கு எந்த கட்சிகளுக்கு சார் அதிகமான செல்வாக்கு இருக்கும்? யாருக்கு வாய்ப்பு இருக்கு ஜெயிக்கிறதுக்கான?
அதிமுகவும் டிடிவி தினகரனும் பிரிஞ்சிருக்கிற வரையும் அது டிஎம்கேக்கு தான் வாய்ப்பு.
ம். ம்.
குறிப்பா மதுரை பகுதிகளில் தென் மாவட்டங்கள்ல அமைப்பு ரீதியாக அதிமுக பலம்.
ம். பலம்.
அந்த அமைப்பு பலத்தை வந்து இந்த இந்த பிளவு வந்து டிஎம்கேக்கு வாய்ப்பை கொடுத்துருச்சு.
ஆ. ம். ம்.
டிஎம்கே இன்டாக்டா கூட்டணி வச்சிருக்காங்க.
ம்.
பிளஸ் ஆன்டி மோடி பண்ணி அவங்க வந்து ஸ்கோர் பண்ணிடுவாங்க.
ம்.
மைனாரிட்டி ஓட்ஸை ஷெட்யூல் கம்யூனிட்டி ஓட்டை கன்சல்டேட் பண்ணிட்டாங்கன்னா அமைப்பு போல இருக்கு. ஒரு முப்பது நாற்பது முப்பத்தஞ்சு சதவீதம் அமைப்பு போல இருக்கு. ஈஸியாக வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு எடுத்து ஜெயிச்சிருவாங்க.
கண்டிப்பா நீங்க வந்து அதிமுக ஓட்டு பிரிஞ்சு போறதுலயும் குறிப்பா அங்க தோல்வி வர்றதுக்கு டிடிவி தினகரன் தான் காரணம்னு சொல்றீங்க. அப்படி பார்க்கும்போது டிடிவியோட செல்வாக்கு ஏன் அவரோட சமூக அமைப்பு அங்க பரவலா இருக்கா?
அவர் கட்சி ப வலுவா இருக்காங்க.
ம்.
முக்கியமா மேலூர் பகுதிகளில், மேலூர்ல கடந்த சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு செல்வராஜ் அவர்களை போட்டு எடுத்தாரு.
ம்.
அவர் கட்சி ஆரம்பிச்சதே மேலூர்ல தாங்க.
ம்.
டிடிவி தினகரன் வந்து கட்சி ஆரம்பிச்சதே ஆர் சாமி முன்னாள் எம்எல்ஏ, அவர் த்ரீ டைம் எம்எல்ஏ மேலூர்ல.
ஆ. ம்.
அவர் அவரை வச்சுதான் கட்சியை ஆரம்பிச்சாரு. அதனால அங்க வந்து டிடிவிக்கு ஒரு தனி செல்வாக்கு இருக்கு. மதுரை நகர் பகுதிகளிலையும் ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கு. இல்ல கடந்த முறை வந்து டேவிட் அண்ணாதுரை முன்னாள் சபாநாயகரோட பையன், அவரை கேண்டிடேட் போட்டு தான் ஒன்பது சதவீத ஓட்டு எடுத்தார்.
ம். கண்
அதனால இன்னமும் டிடிவி தினகரன் ஒரு வேல்யூ இருக்கு. டிஎம் பிஜேபி கூட்டணியில நின்னாருன்னா அவர் இந்த ஒன்பது வந்து இன்னும் ஒரு நாலஞ்சு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகி மேக்சிமம் பதினஞ்சு போக தான் வாய்ப்பு.
ஆ.
ஆனா கம்ஃபர்டபுளா முப்பது சதவீதத்துக்கு மேல ஏடிஎம்கே எடுத்துருவாங்க.
ம்.
ஏன்னா ஏடிஎம்கேயோட அமைப்பு போல இன்னும் அப்படியே தான் இருக்கு.
ஆ.
பட் வெற்றி பெறதுக்கு அது பத்தாது.
கண்டிப்பா. இப்ப நீங்க பார்த்துட்டு வர இந்த கருத்து கணிப்புல முக்கியமா குறிப்பா இந்த மதுரை மக்களவை தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு நிச்சயம் அப்படின்னு சொல்ல முடியுங்களா?
இப்போ இருக்க சூழ்நிலையில கூட்டணி பலம், ஆன்டி மோடி,
ம்.
அமைப்பு பலம், இதெல்லாமே கனெக்ட் பண்ணி பார்க்குறப்போ டிஎம்கேக்கு வந்து ஒரு எட்ஜ் இருக்கு.
ம். ம்.
டிஎம்கே கூட்டணிக்கு, அது கூட்டணியில நின்னாலும் சரி டிஎம்கே நின்னாலும் சரி, ஆட்சி அதிகாரம், கூட்டணி பலம், ஆன்டி மோடி, இந்த மூணு விஷயத்துலையும் டிஎம்கே ஹேடா இருக்கு.
ம்.
மூணு நாலாவது விஷயமா ஏடிஎம்கேயோட பிளவு, அது ஒரு பண்ணுது.
ஆமா.
இந்த நாலு விஷயத்தினால ஒரு ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஈஸியா வந்து டிஎம்கே கூட்டணி ஜெயிச்சிரும்.
கண்டிப்பா சார். இந்த அதிமுக பாஜக பிரிவா இருக்கட்டும், டிடிவி தினகரன் தனியா இருக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே திமுகவிற்கு பலமா இருக்கிறதால திமுகவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இந்த தொகுதியான கள நிலவரம் வந்து ரொம்ப தெளிவா இருந்தது. கண்டிப்பா அந்த மக்களுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்கும். நாம மேலும் ஒரு தொகுதியோட வந்து நேயர்களை சந்திக்கலாம். ரொம்ப மகிழ்ச்சி.